மலச்சிக்கல் அப்படின்றது நிறைய பேருக்கு பெரிய தொந்தரவாக இருக்கக்கூடியது. அது ஒரு காலையில் எந்திரிச்சோடனே சிக்கலில் ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக டயபெட்டிக், அதாவது நீரிழிவு நோய் சார்ந்தவர்களுக்கு பார்த்தோன்னா மலச்சிக்கல் ஒன் ஆஃப் the காம்ப்ளிகேஷனாக இருக்கக்கூடியது. அதற்கு நம்ம அதாவது டயபெட்டிக் இருக்கக்கூடியவங்க ஏற்படக்கூடிய மலச்சிக்கலுக்கு வாழைப்பழம் எடுக்கக்கூடிய ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்குது. அது ஒரு தவறான முறை. பொதுவாக வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெரிஸ்டால்டிக் மூமெண்ட், அதாவது பெருங்குடலில் ஏற்படக்கூடிய அலை இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நார்மலாக நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் ஜீரணமாகி முடிஞ்சதுக்கப்புறம் சிறுகுடலை தாண்டி பெருங்குடலுக்கு போனதுக்கு அடுத்தபடியாக இந்த பெ பெரிஸ்டால்டிக் மூமெண்ட், அந்த அலை இயக்கத்தின் மூலமாக தான் நம்மளுடைய மல கழிவுகளானது முழுமையாக வெளித்தள்ளுவதற்கு பயன்படக்கூடியது. அதாவது ரெக்டம்க்கு வந்து அந்த வேஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் போய் தேங்க ஆரம்பிக்கும். சாதாரணமாக இந்த டயபெட்டிக் இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா இந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அவர் எடுத்த உணவுகள் வந்து ஜீரணமாவதற்கும் சரி, அந்த ஜீரணித்த உணவு முழுமையாக உறிஞ்சப்படுவதற்கும் எஞ்சிய கழிவுகள் வெளிப்படுவது எல்லாமே வந்து பார்த்தோன்னா பொறுமையாக, ஏன்னா அந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் குறையிறதுனால ரொம்ப பொறுமையாக நடக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த டயபெட்டிக் இருக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா நிறைய காய்கறிகள், நிறைய வந்து பார்த்தோன்னா பழங்கள், நீர்ச்சத்துள்ள ஆகாரங்கள்லாம் நிறைய எடுக்கும்போது இந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் அதிகமாகக்கூடியதாக இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் இருக்கும்போது, இந்த கொலாஜன்லாம் இருக்கும்போது மலம் வெளித்தள்ளுவது எளிமையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாமே மலச்சிக்கல் இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து வாழைப்பழம் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா மா, பலா, வாழை இந்த முக்கணிகளுமே சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ முடிந்த வரைக்குமே வந்து வாழைப்பழம் எடுக்காமல் நீங்கள் மலச்சிக்கலை சரி செய்வதற்காக மற்ற பழங்களான கொய்யா பழம் எடுத்துக்கலாம், அன்னாசி பழம் எடுத்துக்கலாம், அதுபோல் வந்து பப்பாளி இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து எடுத்துக்கும் போது நார்ச்சத்துகள் கிடைப்பதால் வந்து மலச்சிக்கல் நீங்குவது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தியும் அதிகப்படக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நீர் சத்துள்ள காய்கறிகள், புடலங்காய், அதுபோல் பீக்கங்காய், சொரக்காய், பூசணிக்காய், அவரைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகளை எடுக்கும் பொழுது இந்த மலச்சிக்கல் முழுமையாக நீக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு எளிமையான முறை அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வெண்டைக்காய் இருக்கும் இல்லையா, வெண்டைக்காய் வந்து நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதை சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து ஒரு கொல கொலன்னு ஒரு மியூசிலேஜ் மாதிரி வரும். ஸோ இந்த வெண்டைக்காயோட சேர்த்து தண்ணியை குடித்தாலும் சரி, இல்லை அந்த வெண்டைக்காயை விட்டுட்டு வெறும் தண்ணியை குடித்தாலுமே இந்த மலச்சிக்கல்லேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியது. வெண்டைக்காய் மலச்சிக்கலை நீக்குவதற்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள் கொண்டு வருவதற்குமே பயன்படக்கூடியது. ஸோ முடிந்த வரைக்கும் சர்க்கரை நோயாளிகள் வாழைப்பழம் எடுக்க வேண்டாம். அதுவும் குறிப்பாக இரவு பொழுதில் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. மற்ற காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு மலச்சிக்கல் நீங்கக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வாக்கிங் போகிறது, அது போல் வந்து சூரிய நமஸ்காரம் செய்வது, மற்ற வகையான ஆசனங்கள் செய்வது, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா வஜ்ராசனம் செய்வது, பாதஹஸ்தாசனம் செய்வது, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சர்க்கரை அளவையும் குறைக்க செய்யக்கூடியதாக இருக்கும், மலச்சிக்கலை நீக்குவதற்கு பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அபான முத்ரா பண்ணும் பொழுதும் இது வந்து மலத்தை முழுமையாக, சிறுநீரை முழுமையாக வெளித்தள்ளுவதற்கும் பயன்படக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான முறைகளை பயன்படுத்துங்க. வாழைப்பழம் எடுப்பேன், ஏன்னா நிறைய பேஷண்ட் என்கிட்ட வரவங்க சொல்கிறது எல்லாமே சர்க்கரை நோயாளிகள் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா நான் நைட்டில் எல்லாம் வாழைப்பழம் ரெண்டு பூவும் வாழைப்பழம் சாப்பிட்றேன், இருந்தாலும் கூட எனக்கு மலச்சிக்கல் சரியாகலை அப்படின்னு சொல்கிறீங்க. மலச்சிக்கல் வந்து உங்களுக்கு சர்க்கரை அளவு அதிகமானாலும் மலச்சிக்கல் ஏற்படும். பழத்தை நீங்கள் எடுக்கும்போது சர்க்கரை அளவு அதிகமாகக்கூடியதாக இருக்கும். அதை தொடர்ந்து உங்களுடைய மலச்சிக்கல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் மாற்றி கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா சர்க்கரை நோயாளிகள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாம் எடுக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து சர்க்கரை இல்லை நோயாளி இல்லாத வீடே இல்லைன்ற மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ மற்றவர்களும் பயன்படக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.